தேர்தல் வாக்குறுதியின் பிரகாரம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் அல்லது மறுசீரமைக்கும் தீர்மானத்தில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதுடன் புதிய நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பு இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அச்சட்டம் நீக்கப்படாதென அரசாங்கம் கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ත්‍රස්තවාදී වැළැක්වීමේ පනත සංශෝධනය කිරීම, අහෝසි කිරීම කළ හැක්කේ පාර්ලිමේන්තුවට. ඒ නිසා තමයි ඉතා පැහැදිලිව මම කිව්වේ මේ මොහොතේ මම අවධාරණය කළා කිව්වා මේ ගත වෙන මොහොතේ ත්‍රස්තවාදී වැළැක්වීමේ පනත අහෝසි කිරීමක් සංශෝධනය කිරීමක් වෙන්නේ නැහැ. නමුත් අපි රජයක් විදිහට ඒ ඒක සංශෝධනය කිරීමේ ස්ථාවරේ ඉන්නවා.
தற்போது நாடாளுமன்றம் ஒன்று இல்லை. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியும் பிரதமரும் அமைச்சராக நானும் தான் உள்ளோம். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது அல்லது திருத்துவது குறித்த நடவடிக்கைகளை எடுக்க முடியாது. இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இருக்கின்றது. எனினும் இந்த விடயத்தில் புதிய பாராளுமன்றம் கூட்டப்படும் போது உரிய தீர்மானம் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.